கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் 24 வீரபாண்டி, மேல்பதி, கீழ்பதி, வீரபாண்டி புதூர் ஆகிய இடங்களில் 7 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 24 வீரபாண்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு ரூபாய் 4 லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் வகுப்பறைக்கான உபகரணங்களும், பள்ளி வளாக தூய்மைப் பணி, நூலகத்திற்கு 3000 புத்தகங்களும் வழங்கப்பட்டன. மேலும் பள்ளிக்கு வர்ணம் பூசுதல், சுவர் சித்திரங்கள் வரைதல் என ரூபாய் 4 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் 24 வீரபாண்டி, மேல்பதி, கீழ்பதி, வீரபாண்டி புதூர் ஆகிய பகுதிகளைச் சுற்றியுள்ள கிராமங்களில் 200க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டு டெங்கு, கொரோனா விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்றன. அது மட்டுமின்றி இலவச கண் சிகிச்சை முகாம், இலவச பல் மருத்துவ முகாம், இலவச கால்நடை மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட்டது. பின்னர் பள்ளி தலைமை ஆசிரியர் சுவாமிநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி ஆகியோர் நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான பாராட்டுச் சான்றிதழை கல்லூரியின் முதல்வரிடம் வழங்கினார். முகாமின் நிறைவு விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் PL Sivakumar தலைமை வகித்தார். மேலும் இந்திய அரசின் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபர் தீவுகளின் நாட்டு நலப் பணித்திட்ட மண்டல இயக்குனர் YM உப்பின், மாநில நாட்டு நலப் பணித்திட்ட அலுவலர் முனைவர் M Senthilkumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக JP John Dinakaran.